சார், இப்போ நீங்க லாங் டேர்ம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நீங்க மார்க்கெட்ல இருக்கிறவங்கள சொல்றதை விட நீங்க ஆப்போசிட்டா சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ட்ரேட் பண்ணுவாங்க, ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க, ஸ்விங் ட்ரேட்ஸ் பண்ணுவாங்க, ஷார்ட் டேர்ம்ஸ் பண்ணுவாங்க, பண்ணி அதுல இருந்து அவங்க ஏர்ன் பண்றதுக்கு பார்ப்பாங்க. இப்போ நீங்க லாங் டேர்ம்னு சொல்லும்போது அது வந்து லைக் ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்னு சொல்றீங்க. ஸோ அப்படின்னா இப்போ எங்க நாங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறது, நாங்கள் ஏர்ன் பண்றது எப்படி எடுத்துக்க முடியும் அதில்?
இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரெண்டு கைண்டில் இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ஜென்ரேஷனில் வந்து வருவாங்க, இன்னொருத்தர் வந்து வெல்த் மேக்கிங்கில் வருவாங்க. ரெவென்யூ மேக்கிங்கில் உள்ள வர எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் இருக்கிற பிரச்சனை எப்படின்னா, அவங்களுடைய ஒவ்வொரு இன்டென்ஷனும் வாங்கி அதை விற்கிறதுல தான் இருக்கும். அப்போ வந்து எனக்கு எந்த விலைக்கு கிடைக்குது, எந்த விலைக்கு வாங்குறோம், எந்த விலைக்கு விற்கிறோங்கிறதா தான் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடில் சம்பாதிப்பாங்க, அடுத்த ட்ரேடில் விடுவாங்க. ஓவர் the ட்ரேட்ஸில் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரேடில் அவங்க வந்து நிறைய சம்பாதிச்சாலும் ஓவர் the பீரியடில் வந்து மல்டிபிள் ட்ரேட்ஸ் வரும்போது the possibility of winning comes down. So அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அவங்களுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செபியோட ரிஸ்க் டிஸ்க்ளோஷரில் வந்து ninety percent of the investors வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை இழக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க கண்டினியூஸாக வந்து ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகிட்டே இருக்காங்க. But when you come to wealth making, அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டிஃபர் ஆகுது. ஸோ வெல்த் மேக்கிங்னு வரும்போது உங்களுக்கு வந்து டைம் ப்ராஸ்பெக்ட்ஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். ஸோ எந்த இடத்துல க்ரோத் இருக்குது, நம்மளுடைய செல் ஒரு அசட்ஸை வந்து எப்படி பெருக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். And that is the place where the compounding works. அந்த காம்பவுண்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெல்த்தை வந்து மேக் பண்ணி கொடுக்கும்.
பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.